Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேது முகத்துல தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு தமிழை எழுப்புறாரு. தமிழை முழிச்சு பாக்குறாங்க. அப்ப சேது பார்த்தா தமிழுடைய கையை பிடிச்சிருக்கவும், ஏய் என்னடி உன் உடம்பு இப்படி சுடுது அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா தமிழுடைய நெத்தி கழுத்துலலாம் தொட்டு பாக்குறாரு. பார்த்தா தமிழுடைய உடம்பு ரொம்ப சுட்டுக்கிட்டு இருக்கு. ஏய் என்னடி உனக்கு எதுவும் காய்ச்சல் எதுவும் அடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சேது போதையில கேட்கவும் அப்பதான் தமிழை தொட்டு பாக்குறாங்க. ஆமா என்ன நம்ம உடம்பு இப்படி சுடுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு பார்த்தா காய்ச்சல் அடிக்குமோ, ஒருவேளை மாத்திரை போட்டா சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், இத்தனை தடவை வாந்தி எடுக்கிற, இப்ப வேற மயங்கி வேற பொத்துன்னு விழுந்துட்ட, இப்ப தொட்டு பார்த்தா உடம்பு இப்படி சுடுது, உடம்பு எதுவும் சரியில்லையாடி, ஆஸ்பத்திரிக்கு போமா அப்படின்னு சொல்லி சேது போதையிலே கேட்கவும், யாரு நீங்களா கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஆமா நான் தான் கேட்கிறேன், இந்த வீட்டுல நீ நானும் தானே இருக்கோம், உன் கூட நான் சேர்ந்து வாழணும்னு சொல்லி தானே கோர்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க, கோர்ட் ஆர்டர் கோர்ட் ஆர்டர்னு சொல்லி தானேடி என்னை இவ்வளவு மிரட்டிக்கிட்டு இருக்க, உனக்கு நாளை பின்ன ஏதாவது ஆய் தொலைஞ்சிருச்சுன்னா என்னையும் சட்டையை தாண்டி பிடிப்பாங்க, வா ஆஸ்பத்திரிக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சேது பார்த்தா போதையிலே பேசிக்கிட்டு இருக்காரு. இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் எந்திரிச்சு உள்ள போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி தமிழ் பார்த்தா எந்திரிச்சு உள்ள போறாங்க. உள்ள போய் உட்காரவும் தமிழுக்கு பார்த்தா உடம்பெல்லாம் அங்கனங்கன்னு எரியிற மாதிரி இருக்கு. என்ன உடம்பெல்லாம் இப்படி ஒரு மாதிரி எரியுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா கையை தேய்ச்சி பாக்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல கொப்பளமா இருக்கு. என்ன கையில கொப்பளமா இருக்கு, இதை பார்த்தா அம்மா மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ் யோசிக்கிறாங்க. என்னன்னு தெரியலையே, அம்மையா இருக்குமா, ஒருவேளை இப்படி இருந்தா காலேஜுக்கெல்லாம் போக முடியாதே, சரி நாளை காலையில அம்மாச்சிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா போய் படுத்துறாங்க. மறுநாள் காலையில விடிஞ்சிருது. எந்திரிச்சு பார்க்கல பார்த்தா தமிழோடைய கை முகம் ஃபுல்லா அம்மை போட்டிருக்கு. என்ன முகமெல்லாம் எப்படி இருக்கு, அம்மா தான் போட்டிருக்கு போல அப்படின்னு சொல்லி தமிழ் கண்ணாடியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா சேதுவும் தூங்கி எந்திரிச்சிட்டு உள்ள வராரு. ஏய் என்னடி உன் முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், தெரியலங்க அம்மா போட்டிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், அம்மா போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா ரொம்ப வருத்தத்தோட கேக்குறாரு. அப்பதான் பார்த்தா அப்பத்தாவும் மலர் வராங்க. தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா உள்ள வரவும் தமிழ் முகத்தை பார்த்ததுமே அப்பத்தாவுக்கு அதிர்ச்சியா இருக்கு. என்ன தமிழ் அம்மா போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், ஆமா அம்மாச்சி நேற்று ஃபுல்லா வாந்தி, நைட்டெல்லாம் காய்ச்ச, காலைல எந்திரிச்சு பார்க்கவும் இப்படி இருக்க அம்மாச்சி அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், அம்மா தான் போட்டிருக்கு தமிழ், இன்னைக்கு நீ காலேஜ் எதுவும் போக வேணாம், எங்கேயும் நீ போகக்கூடாது சரியா, உள்ளேயே இருக்கணும். ஆனா வயிற்று புள்ளக்காரி உனக்கு போய் அம்மா போட்டிருக்குடி, இதனால பிள்ளைக்கு எதுவும் ஆயிருச்சுன்னா கடவுளே அப்படிலாம் எதுவும் ஆகக்கூடாது, அத்தா மகமாயி சீக்கிரம் இறங்கிருத்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்த்தா தமிழ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் சேது போய் வேப்பிலை எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் சேது பார்த்தா வேகமா ஓடி போய் வேப்பிலையெல்லாம் எடுத்துட்டு வராரு. தமிழ் இனிமேல் இந்த மாதிரி கட்டிலெல்லாம் படுக்காத, தரையில ஒரு துணியை விரிச்சு வேப்பிலையை வச்சு படுத்துக்க சரியா, அம்மா இறங்குனதும் அதுக்கப்புறமா நீ காலேஜுக்கு போகலாம், காலேஜுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், ஆ சரிங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், டேய் சேது தமிழை பாத்துக்கடா, ஏதாவது வேணும்னா என்கிட்ட வந்து சொல்லு சரியா, நான் தமிழுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன், தமிழ் ஏதாவது காலைல சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், இல்ல மச்சி இன்னும் எதுவும் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், மலரு நீ போய் உள்ள இருந்து தோசை இட்லி அப்படி ஏதாவது எடுத்துட்டு வாத்தா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், மலரும் பார்த்தா வேகமா போயிட்டு அங்கே சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வராங்க. தமிழும் சாப்பிடவும் இங்க பார்த்தா தமிழ் படுத்திருக்காங்க. சேது பக்கத்திலே இருந்து பாத்துக்கிறாரு. டேய் சேது, தண்ணி அடிக்கிறேன் அதை அடிக்கிறேன், தண்ணியெல்லாம் வீட்டுக்கு கொண்டாந்து உள்ள வச்சு குடிக்கிறது இப்படியெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாதுடா, ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும். எந்த அளவுக்கு சுத்தபத்தமா இவ இருக்காளோ அப்பதான் சீக்கிரம் அம்மா இறங்கும், அப்பதான் அவளும் சரியாவா. வயித்துல வேற பிள்ளைய வச்சிருக்கா, பிள்ளைக்கு அப்பதான் எந்த பாதிப்பும் இருக்காது, நீ தாண்டா பாத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் சொல்லிடுறாங்க. சரி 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 அப்பத்தா நான் பாத்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்லி சேதுவும் சொல்லிடுறாரு. மறுநாள் காலையில பார்த்தா சேது வேகமா எந்திரிச்சு குளிச்சிழிச்சு முடிச்சுட்டு தமிழுக்கு பார்த்தா அந்த வேப்பலையெல்லாம் வச்சு விசிறியெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காரு. தமிழ் நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், தமிழும் பார்த்தா சரின்னு சொல்லிட்டு தலையாட்டவும், சேது வேகமா கோயிலுக்கு போயிட்டு சாமி கிட்டலாம் வேண்டிட்டு கோயிலிருந்து தீர்த்தம் துண்ணூறு எல்லாம் எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்துட்டு தமிழ் இதை குடி அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னங்க இது அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், இது கோயில் தீர்த்தம் பூசாரி கொடுத்தாரு, உனக்கு அம்மா போட்டுக்குன்னு சொன்னேன், இதை குடிச்சுன்னா சீக்கிரம் இறங்கிருமா, இந்தா விபூதி அப்படின்னு சொல்லிட்டு சேது கொடுக்கவும், கையில பார்த்தா அம்மெல்லாம் போட்டிருக்கவும், இரு இரு நானே பூசி விடுறேன் அப்படின்னு சொல்லி சேது பார்த்தா தமிழுக்கு திண்ணூறெல்லாம் பூசி விட்டுக்கிட்டு இருக்காரு. சீக்கிரம் அதெல்லாம் சரியாயிரும், படுத்துக்கு படுத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா போயிடுறாரு. தமிழ் பார்த்தா சேதுவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு பாசெல்லாம் மனசுக்குள்ள இருக்கு, ஆனா கோபம் மட்டும் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சேது பார்த்தா தமிழுக்கு கஞ்சியெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இந்தா இப்ப தட்டிக்கு இதான் வச்சேன், இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சேது கொடுக்கவும், எனக்காகவா செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், ஆமாடி உனக்காகத்தான் செஞ்சேன் குடி அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. தமிழும் பார்த்தா அதை எடுத்து சாப்பிட்றாங்க. இதெல்லாம் பார்த்தா வெளியில நின்று அப்பத்தான் மலரும் பாக்குறாங்க. பரவாயில்லடி தமிழுக்கு அம்மா போட்டிருக்கு அப்படின்னதுமே இவனுக்கு பொண்டாட்டி மேல இருக்கிற பாசம் அதிகமாயிருச்சு. கோவம் இருக்குத்தேன், ஆனா அந்த கோவத்தை காட்டிலும் இப்ப பாசம் வெளியே தெரியுது அப்படின்னு சொல்லி அப்பத்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.